சின்ன கதை படித்தேன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இதோட முடிச்சிடுறேன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அங்கே ஒரு பெரிய மீட்டிங் நடந்துட்டு இருக்குது திடீர்னு மிருக காட்சி ஒரு புலி தப்பிச்சு ஓடியாந்துருச்சு ஏதோ கார்ப்பரேட் கம்பெனியில எல்லாம் பரபரப்பாக இருந்தோன்னே இது ஓடி போய் அந்த ரெஸ்ட் ரூமுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பொந்து மாதிரி இருந்திருக்கு அதுக்கு அடியில் போய் ஒழிஞ்சிக்கிடுச்சு சிஇஓ வந்திருக்கிறார் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ஆள் நல்லா சவப்பாக கோட் ஷூட்லாம் போட்ட உடனே அந்த புளிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு சத்துன்னு அடித்து சாப்பிட்டுருச்சு யாருமே அந்த ஆளை தேடவே இல்லை வந்துட்டு போயிட்டார் போல அப்படின்ட்டு வீட்டில் உள்ளவங்களும் அப்படியே போயிட்டார் போலன்னு விட்டாங்க ரெண்டு நாள் ஆச்சு சிஇஓவை யாரும் தேடல ரெண்டு நாள் கழிச்சு ஜிஎம் உள்ள போறாரு ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு இவர் நல்லா தான் இருக்கிறாரு சப்புன்னு அடிச்சு சாப்பிட்டுருச்சு யாருமே அவர் தேடலை சந்தோஷப்பட்டிருக்காங்க ஜிஎம் எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டாரு அப்பா அட நிம்மதி அப்ப பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு உழுவார் அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தா என்ன வரத்து வர்றாரு அப்படி ஆபீஸே சந்தோஷமா வந்திருக்கு மறுபடியும் ரெண்டு நாள் ஓடி இருக்கு புலி வந்து இதான் நமக்கான இடம் எவைஞ்சத்தாலும் யாரும் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க இங்கேயே இருந்துக்கிறோம்னு அது பெர்மனன்ட் டயராக போட்டுருச்சு அடுத்த தடவை பியூன் வந்திருக்கிறார் எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுக்குமே ஃப்ளாஸ்கை கழுவுறதுக்கு வந்திருக்கிறாரு சப்புன்னு அடித்து சாப்பிட்டுருச்சு அரை மணி நேரம் தாங்க ஆயிருக்கு ஆவேசே அல்லோல கல்லோல பட்டுருச்சு என்ன டீ வாங்க போனவனை காணும் பியூனை காணும் தலைவலிக்குது டீயை காணும் தேடி தேடி அலைஞ்சிருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த புளி தாய் அவனை அடிச்சு பூண்டுருக்குன்னு புளியை பிடிச்சி அடைச்சாச்சு நீங்கள் ஒரு விஷயத்தை யாபகம் வைத்துக் நீங்கள் எவ்வளவு செல்வாக்கோடு இருக்கிறீர்கள் எவ்வளவு பதவியில் இருக்கிறீர்கள் எவ்வளவு வசதியில் இருக்கிறீர்கள் என்பது அல்ல உங்களை ஒருவர் தேட வேண்டுமென்றால் நீங்கள் மற்றவருக்கு எவ்வளவு பயன் உள்ளவராக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம் அதனால உள்ளத்தால் உயர்ந்தவர்களாக இருங்கள் அடுத்தவர்களுக்காக இழங்கி வர கொள்ளுங்கள் கவிக்கோ எழுதுன ஒரு சின்ன கவிதையை சொல்லி நிறைவு செய்கிறேன் மேகம் வானத்துல இருக்குது ஒரு புகை கூண்டுல இருந்து ஒரு புகை அப்படியே கிளம்பி வெளியில வருது காத்து தள்ளி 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 போய் மேகத்துக்கு பக்கத்துல போயிடுச்சு மேகம் ஆவியான தண்ணீரால் திரண்டு கருத்து போய் இருக்கு இந்த புகை காத்து அடிச்சு போய் அது பக்கத்துல நிக்குது இப்ப புகை கத்தா சொல்லுது மேகத்திட்ட ஏ நானும் உன் உயரத்துக்கு வந்துட்டேன் நானும் உன்ன மாதிரியே கருப்பா இருக்கிறேன் நானும் உன்னை மாதிரியே பயங்கரமா இருக்கிறேன் நானும் வடிவத்தில் தான் இருக்கிறேன் நானும் இனிமேல் மேகம்தான் அப்படின்னு புகை சொல்லியிருக்கு அடுத்த கணம் மேகம் இடியாக சிரித்துக்கொண்டு மலையாக மழையாக பொழிந்திருக்கிறது நனைந்து சிலிர்த்த பூமி சொல்லி இருக்கிறது உண்மையான வெற்றி என்பது மேலே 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 போவதில் இல்லை மற்றவர்களுக்காக கீழே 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 இறங்கி வருவதில் இருக்கிறது நல்ல முடிந்த அளவு நீங்கள் உள்ளத்தால் உயருங்கள் முடிந்த அளவு மற்றவர்களுக்காக இதயத்தால் இறங்கி வாருங்கள் ஏனென்றால் இன்னும் நல்லவர்களுக்கான தேவைதான் இந்த மண்ணில் காத்திருக்கிறது நாம் நல்லவர்களாக மாறினால்தான் நம் பிள்ளைகளை நல்லவர்களாக மாற்றினால்தான் அடுத்த தலைமுறை நல்ல தலைமுறையாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு படித்த புத்தகங்களில் பிடித்த செய்திகளை உங்களோடு பேசுவதற்கு வாய்ப்பு தந்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்